Hi friends, welcome to Kurinji dot com. இப்போ இந்த சீசனில் அதிகமாக கிடைக்கக்கூடிய சீட்லெஸ் க்ரீன் கிரேப்ஸை வச்சு நல்ல டேஸ்டியான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இதை நம்ம ஒரு ரெண்டு மூணு மாதம் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ஒன்று இருந்தால் போதும், குழந்தைங்களுக்கு நீங்கள் சைட் டிஷ்ஷுக்கு தேடணும்னு அவசியமே இல்லை. இட்லி, தோசை, சப்பாத்தி, ப்ரெட்டு எல்லாத்தோடையும் ரொம்ப சூப்பராக போகும். இப்போ நான் இதுக்கு ஒரு கால் கிலோ அளவுக்கு திராட்சை எடுத்து நல்லா வந்து ஒரு பத்து நிமிஷம் உப்பு தண்ணியில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் ரெண்டு மூணு தடவை தண்ணி விட்டு அலசி கழுவி எடுத்திருக்கேன். இதை ஒரு இட்லி பிளேட்டில் வச்சு இந்த மாதிரி கடாயிலையோ அல்லது இட்லி பாத்திரத்துலையோ வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம பச்சை திராட்சையை அப்படியே அரைச்சி செஞ்சோம்னா அந்த தோல் பார்த்திங்கன்னா நமக்கு திப்பி திப்பியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சோம்னா நல்லா மசிஞ்சிரும். நமக்கு அந்த திப்பி திப்பியே எதுவுமே இருக்காது. சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ கிடைக்கிற திராட்சை பார்த்திங்கன்னா அதிகமாக புளிப்பாக இருக்குது. அந்த மாதிரி திராட்சையில் கூட நீங்கள் இந்த மாதிரி செய்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வெந்து கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாருக்கு வெறும் திராட்சையை மட்டும் சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காமல் அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்த விழுதை இந்த மாதிரி நல்லா அகலமான கொஞ்சம் உயரமான கடாயில் விட்டுக்குங்க. ஏன்னா இது வந்து கொதிக்கும் போது நல்லா தெறிக்கும். தெரிச்சுதுன்னா அடுப்பு ஃபுல்லாக தெரிச்சு விட்டுடும். அதனால் நல்லா கொஞ்சம் அகலமான கடாயும் உயரமான கடாய் எடுத்துக்கிட்டோம்னா மேலே தெறிக்காமல் நமக்கு ஈஸியாக இருக்கும் கிளறதுக்கு. இப்போ இந்த கடாயில் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி விட்டுக்குங்க. இது கொஞ்சம் நல்லா வெந்து சுருண்டு வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம இதில் இனிப்புக்கு சேர்க்க போகிறோம். இப்போ வாசனைக்காக ஒரு கால் ஸ்பூன் ஏலக்காய் தூளும் ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்குங்க. அந்த இனிப்பு டேஸ்ட்டை நல்லா தூக்கி கொடுக்கும். இனிப்புக்கு உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் சர்க்கரை சேர்க்கலாம். நான் இன்றைக்கி இது ஒரு கால் கிலோ திராட்சைக்கு நான் ஒரு கால் கப் அளவுக்கு தான் வெல்லம் சேர்த்துருக்கேன். இது வந்து இனிப்பு வந்து நம்ம டேஸ்ட்டை பொறுத்து தாங்க. உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி கூட்டவோ குறைக்கவோ சேர்த்துக்கலாம். அதே மாதிரி இனிப்புக்கு நீங்கள் வெல்லத்துக்கு பதிலாக சர்க்கரை சேர்த்தும் செய்யலாம். இந்த வெல்லம் சேர்க்கும்போது நல்ல ஒரு கலர் கிடைக்கும். உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்போ வெல்லம் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கொதிச்சு ஒரு கெட்டி பதம் வருது பாருங்கள். இந்த பதம் வந்ததுக்கப்புறம் இதில் ஒரு சிட்டிகை அளவுக்கு சிட்ரிக் ஆசிட் சேர்க்க போகிறோம். இது சிட்ரிக் ஆசிட் நீங்கள் பவுடர் ஃபார்மில் இருந்தால் சேர்த்துக்குங்க. அப்படி இல்லைன்னா எலுமிச்சை சாறு வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு சொட்டு அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஏன்னா இந்த கால் கிலோ திராட்சைக்கு நம்ம அந்த அளவுக்கு சேர்த்தாலே போதும். அதே சமயம் சில கிரேப்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப புளிப்பாக இருந்ததுன்னா நீங்கள் இந்த சிட்ரிக் ஆசிடோ அல்லது லெமன் ஜூஸ் கூட சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. இது சேர்க்கும்போது நமக்கு வெறும் இனிப்பு மட்டும் தெரியாமல் அந்த புளிப்பு இனிப்பு எல்லாமே சேர்ந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. இதை நீங்கள் பச்சடின்னு சொல்லலாம் அல்லது ஜாம்னு சொல்லலாம், எப்படி வேணால் சொல் எடுத்துக்கலாம். ஆனால் இது நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா ஒரு மாதம் அல்லது ஒன்றரை மாதம் வரைக்கும் கூட கெட்டு போகாதுங்க.
இப்போ பாருங்கள், இந்த கடாயில் நம்ம இப்படி கோடு போட்டோம்னா ஒட்டாமல் வருது பாருங்கள். இந்த பதம் வந்து தான் அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. இது ஏன்னா இது இன்னும் கொஞ்சம் நல்லா ஆற ஆற கெட்டிப்பட்டுடும். நம்ம இறக்கும் போதே நல்லா கொஞ்சம் அல்வா பதத்துக்கு இறக்கிட்டோம்னா ரொம்ப கெட்டியாக இருக்கும். இந்த பதத்தில் கொஞ்சம் இலகனான பதத்தில் நம்ம இறக்கணும் போது தான் அது ஆற ஆற கெட்டிப்பட்டு நமக்கு அந்த ஜாம் பதம் கரெக்டாக வரும். இப்பயே பாருங்கள், பார்க்குறதுக்கு அந்த ஜாம் பதம் கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள். நம்ம திராட்சையை வேக வச்சுட்டு அரைச்சதுனால அந்த திப்பி திப்பியாக எதுவுமே இருக்காது, நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கடைங்களில் க அதிகமாக காசு கொடுத்து ஜாம் வாங்கி கொடுக்குறத விட நம்ம வீட்லேயே ரொம்ப சிம்பிளாக செஞ்சு வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸில் ப்ரெட்டுக்கு மேலே தடவி கொடுக்கலாம், சப்பாத்திக்கு தடவி ரோல் பண்ணி கொடுக்கலாம். அதுவும் நம்ம இனிப்புக்கு சர்க்கரை சேர்க்காதனால ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஜாம் ரெசிபியாகவும் இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.